உடல்ல இருக்கிற மருந்தை வெளியே எடுக்கிறதுக்கு நம்ம குலசாமி எப்படி நமக்கு வழிவகை செய்யுங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறணும், உடல்ல மருந்து அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கற்பனைக்கு எட்டாத விஷயம், அதெல்லாம் சாத்தியம் இல்லாத ஒன்று. லட்சத்தில் ஒரு ஆள், ரெண்டு ஆள், மூணு ஆளுக்கு வேணுமா இருக்க வாய்ப்பு இருக்குது, அதுவுமே உறுதியாக சொல்லிட முடியாது. இன்னைக்கு இந்த பதிவு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில அன்பர்கள் மனசில் நினைப்பாங்க, உடலில் நமக்கோ நம்ம பிள்ளைக்கோ நம்ம வீட்லேயோ ஒரு மாதிரி வசியம் பண்ணிட்டாங்க, உடலில் ஏதோ மருந்து இருக்கிற மாதிரி இருக்குது, அப்படி இருந்தால் அதை நாம் எப்படி சரி பண்ணுறதுங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சில மக்கள் அந்த ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. அவங்களுக்காக நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, மனுஷ உடலில் அதாவது ஒரே ஒரு விஷயந்தான் புரிஞ்சுக்கிறணும். நம்ம குலதெய்வத்தை நினைச்சு அதை சரி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய மனித உடல் இயற்கையிலேயே ஒரு சக்தி இருக்கும். தேவையான கழிவுகளை உள்ளே வச்சுக்காது, அதை வெளியேற்றிடும். சரி, இருந்தாலும் ஒரு தீய சக்தி ஆதிக்கத்தில் ஒரு சில மருந்து இது மாதிரி வேலை செய்யுதுங்க, மருந்து இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக நான் சொல்கிற என்னுடைய தனிப்பட்ட தெய்வம் குலதெய்வம் சார்ந்த அந்த பரிகாரத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என்ன பண்ணணும்? ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு ஆண் இருக்காங்க, ஒரு பெண் இருக்காங்க. அவங்க உடல்ல ஏதோ மருந்து இருக்கு, ஏதோ ஒரு வசிய மருந்தோ ஏதோ ஒரு தவறான ஒரு புரியாம தெரியாம ஏதோ வந்து ஒரு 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 அறிவு இல்லாம ஒரு சில பேர் ஒரு சில செயலை செஞ்சிட்டாங்கன்னு வைங்களேன். அப்போ அது அது உடல்ல இருக்கு, அது சாடி நிற்கிது அப்படின்னா அதை எப்படி சரி பண்ண முடியும்? இதுல மருந்து இருந்துச்சு அப்படின்னா அதனோட அறிகுறிகள் வேற மாதிரி காட்டி கொடுக்கும். எப்படி அப்படின்னா, நம்மளுடைய சிந்தனையே இருக்கு பார்த்தீங்களா, சிந்தனையவே நம்ம சரியா சிந்திக்க முடியாது. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு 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 சிறையில் அடைச்ச ஒரு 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 நம்ம ஒரு வீடு இருக்கு, ஒரு வீட்டுக்குள்ள நம்ம பூட்டி வச்சா நம்ம எப்படி உணர்வோம், எப்படி நம்ம சிந்திப்போம், அதே மாதிரி தான் நம்மளுடைய உடலுமே ஆயிரும். அதுதான் முதல் அறிகுறி. என்ன, உடல்ல மருந்து இருந்துச்சு அப்படின்னா. சரிங்க, அப்படியே இருக்கு, இது மாதிரி அறிகுறிகள் தெரியுது. ஒரு சில நேரங்கள் ஒவ்வாமை, வாந்தி, தெய்வம் சார்ந்த விஷயங்களை நெருங்கும் போது, அல்லது ஒரு சில அன்பானவங்க கிட்ட ரொம்ப ஒரு மாதிரி எதிர்ப்பு வருது, அவங்கள பார்க்கும்போது கோபம் வருது, சீற்றம் வருது, சண்டை வருது, சச்சரவு வருது. முன்னாடி பாசமாக இருந்தாங்க, இப்போ அந்த பாசமாக இருக்க மாட்டுறாங்க, சண்டை வருது, குடும்பத்தில் சண்டை வருது. இப்போ பாசம்னா என்னன்னே தெரியல. யாரோ ஒரு ஆள் மூணாவது மனுஷன் மாதிரி நாலாவது மனுஷன் மாதிரி நல்லா அன்பாக இருந்தவங்க, நம்ம வீட்டில் இருந்தவங்களே நம்மளை நடத்துகிறாங்க. இது மாதிரி நிறைய அறிகுறிகள் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை எப்படி சரி பண்ண முடியும்? ஒரே ஒரு விஷயம்தான், நண்பர்கள் கவனமாக கேளுங்க. இப்படி யாருக்காவது இருந்துச்சு அப்படின்னா, இது இருந்தால் அதை பயன்படுத்தலாம், இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருந்தால் கூட அவங்களுக்கு இதை சொல்லலாம்.
இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம குலசாமி வந்து நமக்கு ஆகச்சிறந்த ஒரு ஒரு வைத்தியன். அவரை நினைச்சாலே என்ன பிரச்சனைகளா இருந்தாலும் நம்மளுடைய குலதெய்வம் நம்மளை காத்து கொடுக்கும். அதுதான் நாம குலசாமியை நாம வணங்குறோம். அந்த வழி வழியா நம்மளுடைய தலைமுறை தலைமுறையா வணங்குறதுக்கு காரணமே நமக்கு ஆபத்துன்னு வரும்போது நம்ம சாமி நம்மளை காத்து கொடுக்கணுங்கிற நம்பிக்கையில தான். சரிங்க, என்ன பண்றது? இருக்கப்பா மருந்து இருக்கப்பா, அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, அமாவாசை பௌர்ணமி இந்த நாள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த 2 நாள் அந்த அமாவாசை பௌர்ணமிக்கு அந்த நாள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி விரதம் பிடிக்கணும். யாரு யாரு அந்த மருந்து இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் சந்தேகப்படுறாங்களோ, யாரெல்லாம் அச்சத்தில் இருக்காங்களோ, யாரெல்லாம் ஒரு மாதிரி பயத்தில் இருக்காங்களோ அவங்க ஒரு 3 நாள் அமாவாசை, நாளைக்கு அமாவாசை அப்படின்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே, 2 நாளைக்கு முன்னாடியே, நேற்று முந்தானத்து இன்னைக்கு முன்ன விரதம் இருக்கணும். எப்படி குலசாமிக்கு விரதம், எப்படி நம்ம களரி விழா நடக்கும்போது நம்ம கையில காப்பு கட்டி விரதம் இருப்போம் பாருங்க. கையில காப்பு கட்டணும்னு தேவையில்ல. அசைவம் புழங்காம வீடு வாசலை சுத்தம் பண்ணி இல்லறத்துல இல்லாம விரதமா காலையிலையும் மாலையிலையும் தெய்வத்தை நினைச்சு குலதெய்வத்தை நினைச்சு விளக்கு போட்டு ஒரு ஆலயத்துக்கு சென்று 3 நாள் விரதம். எப்ப? அமாவாசைக்கு முன்னாடி, பௌர்ணமிக்கு முன்னாடி 3 நாள் குலசாமிக்கு விரதம். குலசாமிக்கு விரதம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த அமாவாசை விரதத்துல அமாவாசை காலை அந்த உடல்ல யாருக்கு மருந்து இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க என்ன பண்ணணும், அதிகாலையில ஒரு 5 மணிக்கோ ஒரு 6 மணிக்கோ தண்ணீர் குடிக்காம எதுவுமே எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அன்ன ஆகாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஒரு நிற குடத்துல ஒரு சின்ன ஒரு கிளாஸ்ல ஒரு டம்ளர்ல தண்ணி, நிற குடத்துல புழங்காத எச்சில் புழங்காத தண்ணீர் குறையாத நிற குடத்துல மோங்கணும். அந்த தண்ணி ஒரு டம்ளரை மோந்துட்டீங்களா, மோந்துட்டு உங்க பூஜை அறையில வச்சு அந்த பூஜை அறையில உங்க குலதெய்வத்தை பரிபூரணமா நீங்க நினைச்சு அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை அதை ரெண்டா அறுத்து அந்த எலுமிச்சம்பழத்துல இருந்து ஒரு 3 சொட்டு சாறு, 3 சொட்டு தான், எலுமிச்சம்பழம் அதிகமாக உடல்ல எடுக்கக்கூடாது, ஒரு 3 சொட்டு தான் அந்த தண்ணியில விடணும். 3 சொட்டு தண்ணியில விட்டுட்டு பரிபூரணமா அப்பதான் நீங்க என்ன பண்ணணும், கையில விபூதியை பிடிச்சி மண்டி போட்டு உங்க குலசாமி கோவிலுக்கு போனா நீங்க எப்படி அந்த சாமியை கண்ணை மூடி அப்படியே உருகி கண்ணீர் விட்டு அந்த கவலைகளை சொல்லி வணங்குவீங்களோ அதே மாதிரி நீங்க இருக்கிற இடத்துல இருந்து அந்த திசையை நோக்கி, ஐயா தாயே, என் பிள்ளைக்கு இப்படி இருக்கு, எனக்கு இப்படி இருக்கு, என் குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனை, இது நாங்க இப்படியெல்லாம் நாங்க போனதில்லை, ஆனா எங்களுக்கு இது மாதிரி எல்லாம் நடக்குது, ஏதோ ஒரு சில சூழ்வினை, ஒரு சூழ்ச்சி, ஏதோ ஒரு வினை, ஏதோ ஒரு மருந்து இது போன்று எங்களை தாக்கி எங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்குது, என் பிள்ளை கெடுக்குது, எனக்கு கெடுக்குது, இதை நான் சரி பண்ணி கொடு. இதை நீ சரி பண்ணி கொடுத்த அப்படின்னா ஓ எல்லையில உன்னை நான் வணங்க வரும்போது ஓ வயிறார ஓ பசியார நான் உனக்கு படையலை கொடுத்து ஒரு பொங்கலை வச்சு நீ விரும்பி ஏற்கிற படையலை கொடுத்து உனக்கு நான் ஓ வயிறு பசியை நான் ஆத்தி நான் வர்றேன் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சு அந்த விபூதியை அந்த நீங்க டம்ளர்ல மோந்து வச்ச தண்ணீர்ல அந்த 3 சொட்டு அந்த எலுமிச்சஞ்சாறு விட்டுருக்கீங்கல்ல, அந்த தண்ணீர்ல அந்த விபூதியை போட்டு அந்த பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, யாரு மருந்து இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ சந்தேகப்படுறாங்க. எப்பயும் சொல்றேங்க, இந்த அறிவியல் காலங்கள்ல நம்ம என்னதான் குலதெய்வத்தை சார்ந்து தீய சக்திகளை நாம நம்பினாலும் இந்த அறிவியல் பூர்வமான இந்த மருத்துவ உலகத்துல இதெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நம்ம மனசுக்குள்ள இருக்கணும். சரி, இருந்தாலும் இதை நம்ம குலசாமியை நினைச்சு நீங்க அதை போட்டு நீங்க என்ன பண்ணணும், அந்த பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணணும், ஒண்ணு அமாவாசை காலையிலையும் அதை குடிக்கணும். இதே மாதிரி அமாவாசை மாலை நேரம் இல்லை இரவு நேரம் இதே மாதிரி நிற குடத்துல தண்ணீர் வந்து 3 சொட்டு எலுமிச்சஞ்சாறு விட்டு இதே மாதிரி அந்த குலதெய்வத்தை நினைச்சு அந்த விபூதி பிடிச்சி மனமுருகி வேண்டி ஒரு கோரிக்கையை வச்சு ஒரு வேண்டுதலை வச்சு இதை சரி பண்ணி கொடு, உனக்கு படையில கொடுத்து உன் பசி அமர்த்துறேன் அப்படின்னு அந்த சாமிக்கு ஒரு கோரிக்கையை வச்சு ஒரு வேண்டுதலை வச்சு அந்த விபூதி அதுக்கப்புறம் அந்த தண்ணியில போட்டு அதை அண்ணாக்க அந்த பாதிக்கப்பட்டவங்க அமாவாசை பௌர்ணமி 2 நாட்கள்லையும் இதுல நீங்க குடிச்சீங்க அப்படின்னா சத்தியமா சொல்றேன், உங்க உடம்புல இருக்க எத்தனை எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் விலக்கி கொடுக்கும். யாரு? உங்க குலசாமி உங்களை காக்கும். அதுல என்ன பண்றீங்க, உங்க குலதெய்வத்தை பரிபூர்ணமா அழைக்க போறீங்க, வந்து அதை சரி பண்ண போகுது. நீங்க ஓடுற விபூதி இருக்குல்ல, இந்த எலுமிச்சை அந்த 3 சொட்டு சாறு இருக்குல்ல, அந்த நிறைய கூட தண்ணீர் இருக்குல்ல, நீங்க குடிக்கிற 3 நாள் விரதம் இருக்குல்ல, அதுவே சரியாயிடும். இப்போ ஒரு மாசத்துல அமாவாசை வருது பௌர்ணமி வருது அப்படின்னா இந்த அமாவாசைக்கு முன்னாடி பௌர்ணமிக்கு முன்னாடி 3 3 6 விரதம் பிடிச்சி அந்த நிறை கூட தண்ணீர், இதுல நான் சொன்னது எதுவும் மாறக்கூடாது. இதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்குதுன்னா தண்ணி மோக்குறது நிறை குடத்துல மோக்கணும். அதே சமயம் ஒரு எலுமிச்சங்கனிய, அதே சமயம் அந்த விபூதியை போடும்போது நீங்க மனசார உங்க தெய்வத்திட்ட கோரிக்கையை வச்சு இதை நீ சரி பண்ணி கொடு, இதை சரி பண்ணி கொடுத்தா நான் உனக்கு உன் பசி அமர்த்துறேன், உனக்கு நான் வெள்ளையில ஒரு சிப்ப அரிசியை கூட கொடுக்குறேன், அன்னதானம் கூட கொடுக்குறேன், உன் பசியை ஆத்துறது மட்டும் இல்லாம உன் எல்லைக்கு வர்ற எல்லா பிள்ளைகளோட பசிக்கு கூட ஆத்தி கொடுக்குறேங்கிற மாதிரி பரிபூரணமா ஒரு வேண்டுதலை வச்சு நீங்க போடும்போது அதை எடுத்து நீங்க நாக்க நீங்க கொடுக்கும்போது எதுவாக இருந்தாலும் எத்தனை எதிர்மறை சக்திகள், இது போன்று மருந்து அது இது எத்தனை எதிர்மறை சக்திகள் உடல்ல இருந்தாலும் அத்தனையும் உங்க குலதெய்வம் சுத்தம் பண்ணி கொடுக்கும். சத்தியமான உண்மை, இது நடக்கும், எழுதி வச்சுக்கோங்க, சத்தியமா நடக்கும். அது நடக்கல அப்படின்னா நடக்கும்.
உங்க குலதெய்வம் நடத்து கொடுக்கும், உங்களை காத்து நிற்கும். அதுக்கு தான் நம்ம காலங்காலமா அந்த சாமியை நம்ம வணங்கி வர்றோம். அப்ப இதுல நம்மளை காக்காத சாமி சாமியா? கண்டிப்பா காக்கும். ஏன் அப்படின்னா சாதாரணமா அதை போன போக்குல நீங்க செய்யல, 3 நாள் விரதம் பிடிக்கிறீங்க, தெய்வத்தை பரிபூர்ணமா நினைக்கிறீங்க, கோரிக்கை வைக்கிறீங்க. அப்ப கண்டிப்பா வரும், உங்களை காத்து கொடுக்கும். அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்ச இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்காக, யாராவது ஒரு சில பேர் இது போன்று பாதிக்கப்பட்டிருந்தா அவங்களுக்காக நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.